ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு வார்த்தை இந்த தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. ஆம் பிரியமானவர்களே, சகேயுவின் வாழ்க்கையில் அவனுடைய இந்த தேடுதலும் மாற்றமும் அவனை மாத்திரமல்ல அவன் வீட்டாரையும் ரட்சிப்புக்குள் வழி நடத்திற்று. சகேயுவின் வாழ்க்கையில் மெய்யாலுமே ஒரு பெரிய ஆவிக்குரிய தாகம் இருந்ததை பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய தாகமும் தேடுதலும் இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக வெறுமையாய் போக மாட்டோம். ஒருவேளை அவன் வீட்டில் அதிக பணமும் பொருளும் இருந்த பொழுது சந்தோஷமும் சமாதானமும் இருந்திருக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்குள் வந்த பொழுது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வீடும் ரட்சிப்பு நிறைந்த வீடாக மாற வேண்டும் என்று வாஞ்சிக்க வேண்டும். மற்றவர்களின் பார்வையில் நம்முடைய வாழ்க்கை எவ்விதம் இருக்கிறது என்பதை விட தேவனுடைய பார்வையில் நம்முடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்கிறது என்பதை நாம் நிதானித்து பார்ப்பது அவசியம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சகேயுவின் வீட்டுக்கு வந்த காரணம் என்ன? சகேயு மாத்திரமல்ல, அவன் வீட்டாரும் ரட்சிக்கப்படவும் மெய்யான மாற்றமும் மறுமலர்ச்சி அடையவும் அவர் விரும்பினார். அவர் அவ்விதமாகவே செய்தார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. ஆமென்.